கலாம் யுவி அறக்கட்டளை நிறுவனத்தாருக்கும் நடுவர் குழுவிற்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் எஸ். பரணிதரன், 4ஆம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். தோல்வியை தொடர்ந்த வெற்றி. 7 ஆண்டுகளில் கடின உழைப்பு. இன்னும் சில வினாடிகளில் செயற்கைக்கோள் ஏவப்பட்டுவிடும். அச்சம், ஆர்வம், சந்தோஷம் என அனைத்து உணர்வுகளும் கலந்து ஒரு எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றது எனது குழு. SLV-3 இந்தியாவின் முதல் கட்டம் செயற்கைக்கோள் ஏவும் வாகனம் தயார் நிலையில் இருந்தது. கீழ்நோக்கி எண்ணிக்கை துவங்கிவிட்டது. ராக்கெட் புறப்பட்டுவிட்டது. முதல் கட்டம் வெற்றிகரமாக முடிந்து அனைவரின் நம்பிக்கையும் SLV-3 உடன் உயர்ந்து கொண்டே சென்றது. எங்கும் ஒரே நிசப்தம். திடீரென நிகழ்ந்தது அந்த அசம்பாவிதம். இரண்டாவது கட்ட செயற்கைக்கோள் எங்கள் கட்டுப்பாட்டை இழந்து 317 வினாடிகளில் முற்றிலும் செயலிழந்து ராக்கெட் கடலில் விழுந்து மூழ்கியது. அனைவரின் நம்பிக்கையும் தான். ஏவுகணை புறப்படுவதற்கு முன் இருந்த உணர்வுகள் மறைந்து போய் நொறுங்கிய அவநம்பிக்கை அனைவரையும் சூழ்ந்து கொண்டது. அனைவருக்கும் அது ஒரு பெரிய அதிர்ச்சி. எனக்கு கோபமும் வெறுப்பும் ஏற்பட்டது. பத்திரிகையாளர் சந்திப்பு திட்டமிடப்பட்டிருந்தது. தோல்விக்கான காரணங்களை விளக்கப்பட வேண்டும். குழு தலைவனாக இத்தோல்விக்கு நான் தான் பொறுப்பேற்க வேண்டும். நானும் எனது குழுவும் பத்திரிகையாளர்கள் எதிர்மறை விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டும். ஆனால் எங்கள் விண்வெளி ஆய்வு மைய தலைவர் பேராசிரியர் சதீஷ் தவான் என்னிடமிருந்து ஒலிவாங்கியை பெற்று எல்லா கேள்விக்கும் அவரே விடையளித்தார். அமைதியுடனும் சிந்தனை தெளிவுடனும் அவர் பேசிய விதம் என்னை கவர்ந்து, விண்வெளி ஆய்வுகள் மிகவும் சிக்கலானவை. எங்கே எப்படி தவறு நடந்தது என்பதை ஆராய்ந்த பின் திருத்தங்கள் செயல்பட்டு மீண்டும் ஒரு முறை இவ்வாறு நிகழாமல் பார்த்து கொள்ளப்படும் என்று மிகுந்த நம்பிக்கையுடன் பேசினார். அவர் இன்னும் ஒரு ஆண்டில் செயற்கைக்கோள் பூமி வட்டப்பாதையில் நிலைநிறுத்துவோம் என்ற நம்பிக்கை எனக்கிருந்தது என்று சொல்லி முடித்த அவர் பேசிய அந்த கடைசி வாக்கியம் என்னை விண்ணுக்கே கொண்டு சென்றது. கடந்த வாரம் முழுவதும் சரியான தூக்கமின்றி இருந்தேன் நான். அந்த கூட்டம் முடிந்தவுடன் நேராக என் அறைக்கு சென்று படுக்கையில் விழுந்தேன். 1980ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் தேதி சரியாக ஒரு ஆண்டிற்கு பிறகு இந்தியாவின் கவனம் எங்கள் பக்கம் திரும்பியது. இந்தியாவின் விண்வெளி திட்டத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தருணம் வந்துவிட்டது. விடியற்காலையில் SLV-3 விண்ணில் சீறி பாய்ந்தது. செயற்கைக்கோள் பூமியின் வட்டப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டுவிட்டது. எனக்கு இந்த வாய்ப்பளித்த கலாம் யுவ அறக்கட்டளை நிறுவனத்தாருக்கும் நடுவர் குழுவிற்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.